It's about சினிமாவில் எந்த இப்படி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி Kamrudin அண்ட் Vj Parvathy இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா Vj Parvathy இன்றைக்கி நடந்த ஒரு சில விஷயங்கள் அண்ட் எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கு Vj Parvathy மேலே, இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களே அவங்க வாயிலே உளர்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து Kamrudin கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. இன்றைக்கி வந்து அந்த எஃப்ஜே வந்து ஓனராக இருந்து அவர் ஜூஸ் போட்டுட்ருக்கும்போது வேணுன்ட்டே போய் அவங்க டேபிளில் உட்காந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா சரி இவங்க சும்மா எதாச்சியாக உட்காந்தாங்கன்னு பார்த்தா இப்போ வந்து நான் போய் வேணுன்ட்டே தான் உட்காந்தேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ கம்ருதீன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து சும்மா இவனுங்க எப்போ பார்த்தாலும் இப்படி பண்ணுவாங்க, நம்ம உட்காரக்கூடாதா, நான் போய் அதுக்கு தான் உட்காந்தேன் அப்படிங்கிற மாதிரி வேணுன்னே வம்புழுக்கிறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஆதிரை கிட்ட வந்து சண்டை போடுற விஷயத்தை பற்றி பேசும்போது அவங்க ஆதிரை கிட்டலாம் வந்து சண்டை போடும்போது பார்த்து போடு, ஏன்னா வந்து ரொம்ப அவள் லெவலுக்கு வந்து உன்னை பயங்கரமாக கீழே இறக்கிடுவா, என் பிரச்சனை என்னென்னா நானும் அந்த லெவலுக்கு கீழே இறங்கி போய் சண்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி Kamrudin சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. பட் அவங்கக்கிட்ட நீ சண்டை போட்ட அப்படின்னா அவங்க லெவலுக்கு வந்து இறக்கிடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து Kamrudin வந்து சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே பார்வதி மேலே ஒரு டவுட் வந்திருக்கு, பார்வதி இந்த விஷயத்த பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி. என்ன விஷயம் அப்படின்னா, பார்வதி நாள் ஃபுல்லாக சண்டை போட்டுட்டு எண்ட் ஆஃப் the டேயில் வந்து சமாதானமாகிற மாதிரி ஒன்று கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி இது அவங்க இன்டென்ஷனாக பண்ணாங்களா இல்லை அன்இன்டென்ஷனலாக பண்ணாங்களான்னு பார்த்தா அவங்க இன்டென்ஷனலாக தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க போல். இப்போ அந்த ஒரு விஷயத்த கம்ருதீன்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லார்ட்டையும் வந்து நம்ம சண்டை போட்டாலும் வந்து எண்ட் ஆஃப் the டேயில் வந்து எஃப்ஜே ஆதிரைக்கிட்டலாம் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் ஆனால் தான் வந்து நம்ம லாங் ரனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் அவங்கக்கிட்ட அப்படியே போய் ரெண்டு பிட்டை போட்டு விட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களே ஓப்பனாக வந்து இப்போ ஒத்துக்கிட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதேமாதிரி கனி அண்ட் கெமி இவங்க எல்லாருமே வந்து பயங்கர உஷாராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா Vj Parvathy வந்து ஒரு பயங்கர ஒரு கால்குலேட்டிவாக ஒரு கேம் வந்து யாருக்கும் தெரியாமல் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி விளையாடுறேன்னு சொல்லி விளையாடிட்டு இருக்காங்க. பட் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஃபைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.